ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அப்படின்னா, நிறைய நபர்களுக்கு ரொம்ப வயசாகியும் முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு வயதாகியும் திருமணமாகாமல் நிறைய நபர்கள் இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன, அதனுடைய தீர்வு என்ன அப்படி என்றதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிலருக்கு அந்த திருமண வயதை கடந்து இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தடை இருக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த தடைக்காக தான் நிறைய நபர்கள் வயது வந்து சோசியத்தை போய் பார்க்கறது. சோசியரை போய் பார்த்தா ஒவ்வொரு சோசியர் ஒவ்வொரு பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கோவில் போயிட்டு வாங்க, இந்த கிரகம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், எவ்வாறு வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ ஒருத்தர் இருபத்தைந்து வயது உடையவருக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சோசியரை போய் கேட்கும்போது இந்த கிரகத்தோட கட்டம் இப்போ சரியில்லை, ஒரு வருடம் காத்திருந்தீங்கன்னா திருமணம் நடைபெறும் என்று சோசியர் சொல்வது வழக்கமான சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு ரொம்ப வயதாகியும் திருமணம் ஏன் நடக்கலை அப்படின்றத இந்த வீடியோவில் இப்போ பார்ப்போம். அதாவது நிறைய நபர் என்னுடைய ஜோதிட ஆலோசனைப்படி திருமணம் பண்ணி கொண்டு நல்லபடியாக சிறப்பாக இன்னைக்கு இருக்காங்க. அதில் நான் பார்த்த சில விஷயங்களை மட்டும் என்னோட அனுபவத்தில் மட்டும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நபர் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கிறார். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப எஜுகேட்டட் ஃபேமிலி, நல்ல சம்பாத்தியத்தில் போலீஸ் வேலையில் எஸ்ஐயாக இருக்கிறார். ஆனால் முப்பத்தேழு வயதாகியும் திருமணம் ஆகலை. ஸோ இதை பற்றி வந்து அவங்க வீட்டில் பல சோசியர்கிட்ட எல்லாம் போய் பார்த்துருக்காங்க. பார்த்தபோது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, திருமணம் நடக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அவங்களும் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அப்பவும் திருமணம் ஆகலை. அப்போ வந்து யூடியூப்பில் வீடியோவில் ஆலோசனை யாராவது நம்ம வீடியோவெல்லாம் பார்க்கும்போது என்னோட வீடியோ போய் பார்த்துட்டு அவர் எனக்கு தொடர்பு கொண்டு பேசினார். அன்னைக்கு வந்து அவரும் அவங்களுடைய அம்மாவும் இரண்டு பேரும் சேர்ந்து ஃபோனில் பேசிட்டு வந்தாங்க. அப்போ வந்து அவரோட ஜாதகத்தில் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, அவர் வந்து மிதுன லக்னம், ஏழாம் அதிபதியாக குரு இருக்காரு, லக்னாதிபதியாக புதன் இருக்காரு.
இந்த ஜாதகத்துக்கு இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குரு இருக்கிற ஒரு வீட்டுக்கு முன்னாடி புதன் இருக்கு, புதனுக்கு அடுத்த வீட்டுல குரு இருக்கு. அதுதான் விஷயம். லக்னாபதி புதன், அதுக்கு அடுத்த வீட்டில் ஏழாம் அதிபதி குருவும் இருக்கார். அடுத்தடுத்த வீட்டுல புதன் குரு இருக்கு. ஆனா இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் இவ்வளவு தடைபடக்கூடாது, சீக்கிரமாகவே திருமணம் ஆகியிருக்க வேண்டும். ஏன்னா லக்னாதிபதிக்கு அடுத்த வீட்டிலேயே குரு இருக்கார், ஆனாலும் தடை. முப்பத்தேழு வயதாகியும் திருமணம் நடக்கல அப்படின்னு பார்க்கும் பொழுது இவருடைய லக்னாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதனுக்கு நிறைய காரணத்துவங்கள் இருக்கு. அது லக்னாதிபதி மட்டும் இல்ல, மிதுன லக்னத்துக்கு நான்காம் வீட்டுக்கும் புதன் தான் அதிபதி. வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே, நிலபுலன்கள் எல்லா விஷயத்துக்குமே காரண கிரகம் எது அப்படின்னா இந்த புதன் தான். குறிப்பா இந்த நிலத்துக்கு காரணகர்த்தர் புதன் தான். இது வண்டி, வாகனம், சொத்து இதுக்கெல்லாம் நான்காம் வீடு கிரகம். மிதுனத்துக்கு நான்காம் வீடு புதன். புதனுக்கு அடுத்த வீட்டிலேயே குரு. அப்ப வந்து இதுல ஏதோ நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா மாதிரி கூட ஒரு யூகம் தான் எனக்கு. நான் கேட்டேன் அந்த பையன்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், ஏதாவது நிலம் சம்பந்தமா தகராறு ஏதாவது போயிட்டு இருக்குதா, ஏதாவது சொத்து நீங்க கொடுக்க வேண்டிய சொத்து ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க அம்மா அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த நபருடைய அப்பா, அதாவது தம்பி ஒருத்தர் இருக்கார், அந்த சித்தப்பாவுக்கு கடைசி காலத்துல அவருடைய அப்பா அம்மாவை சரியா பார்க்கல. இவங்க அப்பா அம்மாவை கடைசி காலம் வரை இவருடைய அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதனால வந்து இவங்க கடைசி காலத்துல சொத்தை வந்து பிரிக்கும் போது அதுல கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கிட்டாங்க. அந்த சித்தப்பாவுக்கு சமமான சொத்து பிரிச்சு கொடுக்கல. இந்த பங்குல அதிகம் இவங்க எடுத்துக்கிட்டாங்க, கம்மியாக தான் அவங்க சித்தப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் விஷயம். இந்த சித்தப்பா சரி அவருடைய சொத்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால நிறைய வந்து பஞ்சாயத்தெல்லாம் வச்சு பேசி இருந்திருக்காங்க. ஆனால் ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து பண்ணுற நபர்கள்லாம் வந்து அவங்களுக்கு நியாயமாக, இல்லைப்பா நீ கடைசி காலத்தில் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துக்கிறல, இவன் தான் கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துருக்கான், அதனால பங்குல அதிகளவு கொஞ்சம் இவனுக்கு இருக்கட்டும் என்ற மாதிரி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க சித்தப்பா கண்டிப்பாக இந்த சொத்து எனக்கு வேணும் அப்படின்றதற்காண்டி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காரு. அந்த நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு கோர்ட்டில் கேஸ், இன்னும் முடிவுக்கு வரல. இப்போ வந்து நான் கேட்டேன், அவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சமமான சொத்தை நீங்கள் அவருக்கு தரலை, அது கொஞ்சம் பங்கு அதிகமாக இருந்தால் கூட காரணம் என்ன சொல்கிறீங்கன்னா, அப்பா அம்மாவை கடைசி காலத்தில் பார்த்துக்கல, நீங்கள் வ நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னு சொல்கிறீங்க. அந்த சித்தப்பா பண அளவில் நல்லா இருக்காரா இல்லை என்ன நிலையில் அவர் இருக்காரு அப்படின்னா, அப்போ வந்து பெருசாக நல்ல நிலையில் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்காரு. அவருக்கு இருக்கிற ஒரு பையனும் பெருசாக, அதாவது அதிக அளவுக்கு சம்பாத்தியமும் இல்லை, சுமாராக தான் அந்த பையனும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் புதனுக்கு அடுத்த வீட்டில் என்ன இருக்குன்னா, ஏழாம் வீட்டு ஏ வேலை செய்ய ஏழாம் வீட்டு அதிபதியான குரு இருக்கார். ஏன் இந்த வேலையை செய்கிறாருன்னா, ஏன் திருமணம் நடக்கலைன்னா, அதனுடைய கர்மா எங்கே இருக்குதுன்னா புதன்ல இருக்கு, நான்காம் வீட்டில் இருக்கு. அதுதான் தடை. இந்த புதன் என்னன்னா நிலக்காரன், நிலத்துக்கு முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லை, இவருடைய லக்னத்துக்கும் நான்காம் வீட்டு அதிபதியும் புதன், அதுவும் சொத்தை தான் குறிக்குது. அதனால இந்த சொத்து அவர் கேட்கிறபடி சம பங்கா பிரிச்சு ஒரு ஒத்துமையா போய் பிரிச்சுக்கங்க, அப்புறம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பெருசா தடை வராது. அந்த சொத்தை நீங்க கொடுத்து முடிச்ச உடனே உங்க பையனுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இதை சொல்லி ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அவங்க கேட்கல. அதுக்கப்புறம் இரண்டு வருஷம் கழிச்சு முப்பத்தொம்போது வயசு ஆகுது பையனுக்கு, அப்பையும் திருமணம் ஆகலை. அதனால அப்பா வந்து திரும்பவும் வரும்போது நான் திரும்பவும் இதே விஷயத்த நான் சொன்னேன். நீங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, விஷயம் இதுதான், இது இன்னைக்கு வரைக்கும் முடியலையே, முடியவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க கோர்ட்ல இன்னும் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன், அதுக்கு சொத்து வந்து எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வயசு போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அவருக்கு நியாயமான சொத்தை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் இவருக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு சமரசம் பேசி சொத்தை கொடுத்துட்டாங்க. அந்த சொத்து அவருக்கு கொடுத்த உடனே, அதாவது சொத்தை சரிசமமாக பிரித்ததுக்கு அப்புறமே அடுத்த நான்கு மாசத்துக்கு அப்புறம் இவருக்கு திருமணம் நிச்சயமாகி நல்லபடியாக திருமணமும் முடிஞ்சாச்சு. இதுதான் விஷயம். எதனால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னா, குருவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் தான் தடையை கொடுக்கும் திருமணத்திற்கு. எல்லாருடைய திருமண வாழ்க்கையிலுமே கல்யாணம் ஆகுறதுக்கு தடையா இருக்கக்கூடியதுன்னா அந்த ஏழாம் அதிபதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் தான். அதனால அதை கண்டுபிடிச்சு அதற்கு உண்டான தீர்வை கண்டுபிடிச்சாலே கண்டிப்பா திருமணம் என்பது சிறப்பாக நடைபெறும். இது மாதிரி பல உதாரணம் சொல்லலாம். இதனால் தெளிவான உங்க ஜாதகத்துல உள்ள என்ன கர்ம வினையா உள்ளது என்பதை கண்டுபிடிங்க முதல்ல. அதுதான் விஷயம். அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டாலே கண்டிப்பா சீக்கிரம் எல்லாருக்கும் தாமதம் இல்லாமல் திருமணம் நல்லபடியா அமையும். என்னுடைய ஜோதிட ஆலோசனை வேணும் என்ற பட்சத்துல கமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்க நம்பரோட. Thank you friends.